கும்பஞ்சோர தேடி பாளையாத்தா கூவி எழுந்து.
ஆடி மாசத்துல சூரிய பகவான் கடகராசிக்கு வருகிறார். நெருப்பு கிரகம் நீர் ராசியில் அமைகிறது. கடகராசிக்கு வருகின்ற பொழுது சனி வக்ரம் அடைகிறது. இப்ப சூரியனுடைய அசைவு ஏற்ற இறக்கங்களை மனித வாழ்விலே தீர்மானிக்கிறது. எப்பொழுதும் போல சிம்ம ராசியில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருக்கிறார்கள். mithunam த்தில் குரு பகவான். இந்த ஆடி மாசம் பொதுவா இந்த ஊர் உலகத்திற்கு எப்படி இருக்கும்? நிச்சயமா ஒரு சிறப்பான நல்ல மாற்றங்கள் நிகழக்கூடியதாக இருக்கும். வளர்ச்சி அதிகரிக்கும். தங்கத்தின் விலை கூடுவதற்கு, விலைவாசி உயர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த சனி சூரியன் சேர்க்கை ஏற்படுவதாலே அரசியல் கலகம், அரசியல் மாற்றங்கள், இது பொதுவான பலன்கள். அப்ப இந்த ஆடி மாசம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, தனி மனித வாழ்க்கைக்கு உங்கள் ராசிக்கு எப்படி இருக்க போகுது, இது உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம் ஆடி மாசம். பாருங்க, ஆடி மாசம் வந்துடுச்சு. மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் இரண்டாம் இடத்துல அற்புதமான முறையில தனஸ்தானத்துல ஒளி மிகுந்த கிரகம், உலகத்துக்கே ஒளி கொடுக்கக்கூடிய, பிரபஞ்சத்திற்கே ஈரேழு பதினான்கு உலகங்களுக்கும் வெளிச்சம் தரக்கூடிய மிகப்பெரிய ஒளி கிரகம் சூரியன். அப்பேற்பட்ட அந்த ஒளி கிரகம் மிதுன ராசிக்கு இரண்டாவது வீட்டுல தனஸ்தானத்துல அமைந்திருக்குது. அப்ப இப்படி சொல்லலாம் நாம, எனக்கு அடுத்து என்ன பண்றதுன்னே தெரியல சாமி, இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வுனே தெரியல சாமி, ஒரே இருட்டா இருக்கு, நான் எப்படி இந்த கஷ்டத்தை விட்டு வெளியில வரப்போறேன்னு தெரியல, இந்த கடன் பிரச்சனையை விட்டு நான் எப்படி வெளியில வரப்போறேன்னு தெரியல, ஒரே மர்மமா இருக்கு, ஒரே இருட்டா இருக்கு சாமி, கண்ணை கட்டி காட்டுல விட்டா மாதிரி இருக்கு, வழியே தெரியலன்னு அதிகமா புலம்பக்கூடிய எனதருமை மிதுன ராசி அன்பர்களே, அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்கக்கூடிய மிதுன ராசி என்பர்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை மிதுன ராசி என்பர்களே, தனவரவு பணவரவு சிறப்பானதாக இருக்கும். பணங்காசுகள் வந்து சேரும். குறிப்பா உங்களுடைய பிஸ்னஸ் நல்ல முறையில் இருக்க போகுது. ரொம்ப நாளாக நீண்ட நாட்களாக பிஸ்னஸ் ரொம்ப டல்லாக இருக்குது, இல்லை பிஸ்னஸே இல்லாமல் இருக்குது, அப்படியும் இல்லைன்னு சொன்னாக்கா பிஸ்னஸ் திடீர்னு டல்லாக எடுத்து இந்த மாதிரியெல்லாம் உங்கள் பிஸ்னஸில் ப்ராப்ளம் இருக்குமே. ஆனால் அந்த பிஸ்னஸ் நல்ல முறையில் வளர்ச்சி அடையக்கூடிய மாதம். ஒரு ஆறு மாதம் ஆகுதுங்க சாமி, பழைய வியாபாரம் இல்லை. அப்போ அந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய மிதுன ராசி என்பர்களே, இந்த சூரியனுடைய ஒளித்தன்மை என்ன செய்யும்னாக்கா வாழ்க்கையை பிரகாசிக்க செய்யும்.
உங்களுக்கு எதெல்லாம் வாழ்க்கையில இருள் சூழ்ந்துள்ளதோ, அது குடும்பமா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், பண கஷ்டமாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், மனசு பயமா இருக்கலாம், மனக்குழப்பங்களாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், அல்லது எதிரிகளுடைய எதிரிகளை எப்படி சமாளிக்கிறதுனே தெரியல, அந்த மாதிரியான குழப்பங்களாக இருக்கலாம், இல்லை உடல்நிலை ஆரோக்கியம், நோய் நொடிகள் அது சார்ந்த மனக்குழப்பமாக இருக்கலாம். அப்ப இந்த மாதிரி மனக்குழப்பத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, மனசுல பயமா இருக்கா, இருள் சூழ்ந்துள்ளதா, ஒரே இருட்டா இருக்கா, குழப்பமா இருக்கா, கவலைகள் அதிகரித்துள்ளதா, எனக்கு தொழில் இது இப்படியே இருக்க சாமி, நான் எப்படி காப்பாத்துறதுன்னு தெரியல, இதை இந்த தொழிலை விட்டுடலாமா, வேற தொழில் செய்யலாமா, வேற பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா, இல்லை வேற இன்வெஸ்ட் பண்ணலாமா, நான் ரியல் எஸ்டேட் பண்ணலாமா, நான் பில்டர்ஸ் பில்டிங் அந்த தொழில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் போகலாமா, நான் என்ன தொழில் செய்தால் நான் முன்னுக்கு வர முடியும், எந்த தொழில் எனக்கு செட் ஆகும், இந்த மாதிரியான ஒரு கன்ஃபியூஷன் இருக்கா? அப்போ இந்த மாதிரி உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம், அடுத்து எனக்கு எப்படி நடக்கும், எப்படி இருக்குமோ, ஆயுள் பாவம் எப்படி இருக்கும், அடுத்தடுத்து மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வருது வந்துக்கிட்டே இருக்க சமயம் ஆஸ்பத்திரி போகிறது வரதாவே இருக்குது, ஒரே மர்மமாகவே இருக்குது. இன்னும் ஒரு படி மேலே போனாக்கா மிதுன ராசி என்பர்களுக்கு செய்வினை கோளாறுகள், நமக்கு யாரோ ஏதோ செஞ்சுட்டாங்க, ஏதோ ஒன்று இருக்குது சாமி நம்ம வீட்டில், அல்லது ஏதோ ஒன்று செஞ்சுருக்காங்க சாமி, எனக்கே அது உணர முடியுது, இதெல்லாம் மிதுன ராசி என்பர்கள் தான். ஜென்ம குரு நாலாம் இடத்தில் வக்ரம் அடைகின்ற சனி பகவான், பத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் வக்ரகதி அடைகிறார் இந்த ஆடி மாசத்துல. அப்ப அதிக அக்கறை, அதிக கவனம், அதிக எச்சரிக்கை தேவை. ஆனா இதையெல்லாம் தாண்டி மிதுன ராசிக்கு ஒரு நல்லது நடக்க போகுது. ஒரு பதவி உயர்வு, ஒரு புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள், பட்டம், அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ், இதெல்லாம் கூடுவதற்கான காலம். மிதுன ராசி என்பர்களே, பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைகிறார். அப்ப அந்த சனி பகவான் வக்ரம் அடைஞ்சார்னா என்ன செய்வாருங்க? நல்ல யோகத்தை ஏற்படுத்துவார். பத்துல சனி இருந்ததானா உங்களுக்கு தொழில் பிரச்சனையை ஏற்படுத்தினாரு. பத்துல சனி வந்ததுக்கு அப்புறம் தானே உங்களுக்கு வேலை போச்சு, வேலையில பிரச்சனை வந்தது. நேற்று வரலும் என் பாஸ் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாருங்க, என் பாஸ் என்கிட்ட நல்லா பேசினாருங்க, இன்னைக்கு பேச மாட்டேங்கிறாங்க. எல்லாம் அந்த ஒரு லேடி வந்தாங்க, அது வந்ததுக்கு அப்புறம் தலைகீழாக மாறி போச்சு. என்னுடைய இடத்துக்கு அவங்க வந்து ஆக்குபை பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க, என்னுடைய போஸ்டிங் அவங்க எடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. நான் இத்தனை பதினெட்டு வருஷமா அந்த கம்பெனியில் இருக்கேன். அதே போல் மிதுன ராசி என்பர்களே, நீங்கள் உள்நாட்டில் இருந்தாலும் சரிதான், வெளிநாடுகளில் இருந்தாலும் வேலை செய்கிற இடத்துல வேலை நிமித்தமாக உங்கள் மீது செய்யாத குற்றங்களுக்கான வீண் பழிகள், தண்டனைகள், நான் இந்த காசு கொடுத்து அந்த கம்பெனிக்கு எதிராக ஒரு செயலை செஞ்சிருக்குன்னு என் மேலே ஒரு பழி சொல்கிறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இப்படியே போச்சுன்னா நான் அந்த நாட்டை விட்டு வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும் சாமி. எத்தனை ஃபோன் கால்ஸ் வருது மிதுன ராசியில், நாட்டை விட்டு வெளியில் வர முடியாது, இங்கேருந்து அதை நான் கம்ப்ளீட் பண்ணாதான் நான் வெளியில் வர முடியும். ரெண்டாவது, நமக்கு அந்த ஜாப் ரொம்ப முக்கியம், எப்படியாவது ஒரு அதிசயத்தை செய்யுங்க சாமி. அப்போ வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், மறைமுகமான பிரச்சனைகள், வீண் கலகங்கள், குறிப்பா கலகத்தை உண்டு பண்றது, பொய் சொல்லி அங்க உங்களை சிக்கல்ல மாட்டி விடுவது, எதிரிகள் அதிகரிக்கக்கூடிய காலம். நல்லா இருக்கக்கூடிய நல்ல நண்பர்கள் கூட எதிரிகளாக மாறக்கூடிய காலம். அப்போ இதெல்லாம் மிதுன ராசிக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் நடந்து வருகிறதா? கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் முதல் உங்களுக்கு படிப்படியா சூழ்நிலைகள் மாறும். ஆமா சாமி, நீங்க சொன்ன மாதிரி எனக்கு ஒரு வம்பு வழக்கு போலீஸ் கேஸ் கொடுக்குற மாதிரி இருக்காங்க, நம்ம எப்படியாவது அதை தடுத்து நிப்பாட்டணும். நான் ஒரு மெயில் போட்டிருக்கேன், நான் எந்த தப்பும் பண்ணலைன்னா ஒரு மெயில் போட்டிருக்கேன்னு ரிப்ளை வராமல் இருக்குது. நான் டைரெக்டாக பாஸ் கிட்ட பேசுகிறேன், எம்டி கிட்ட பேசுகிறேன், ஆனால் கீழே இருக்கிறவங்க விட மாட்டுறாங்க. இது போல் மறைமுகமான பிரச்சனைகள். இது என்னன்னு சொல்றது, செய்வினைன்னு சொல்றதா, பேட் டைம்னு சொல்றதா, எல்லாம் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் வரக்கூடியது. அப்போ வேலை வாய்ப்புகளானாலும் செய்தொழில்களானாலும் நிச்சயமா மிதுன ராசி என்பர்களே, இந்த ஆடி மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும். ராசிநாதன் புதன் பகவான் இரண்டாவது வீட்டில் தனஸ்தானத்தில் இருக்கிறார். பணங்காசுகள் வந்து சேரும். உங்களுக்கு பேமெண்ட் ஏதாவது நின்று போயிருக்குமே ஆனால், வராத பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அந்த பணங்காசுகள் வந்து சேரும். ஏன்னா பேமெண்ட்ஸ் வந்து சேரும், இன்கம் அதிகரிக்கும், சேவிங்ஸ் அதிகரிக்கும், கையில் பண இருப்பு இருக்கும். ராசிநாதன் புதன் பகவான் இரண்டாவது வீட்டில் நீண்ட நாட்களுக்கு பிறகு குடும்பத்தாரோடு இணையக்கூடிய வாய்ப்பு. நீங்க ஒரு இடம், குடும்பம் ஒரு இடம், தனித்தனியா பிரிஞ்சிருக்கிறீங்களா? குடும்பத்தாரோடு இணையக்கூடிய வாய்ப்பு, வந்துட்டு போகக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு ஏற்பட போகுது. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டே போகலாம். மிதுன ராசி என்பர்களே, உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன வேண்டும், உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் உங்க பிறப்பு ஜாதகமே தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.